ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கிற பெண்கள் அதிகமாக பணம் சேவ் பண்ணுறதுக்கு நான் என் ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற 9 மணி சேவிங் டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு வந்து வீட்டில் இருக்கிறமே நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியுமா அப்படின்ற டவுட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோ இன்கமாக இருக்குது, இதில் எப்படி பணம் சேவ் பண்ணுறது அப்படின்னும் நிறைய பேர் யோசிப்போம். நானும் வந்து ஹோம் மேக்கர் தான். நான் என் ஹஸ்பண்டு எனக்கு மாதம் மாதம் கையில் கொடுக்குற பணத்தில் தான் நான் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இந்த 9 மணி சேவிங் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இந்த 9 மணி சேவிங் டிப்ஸும் எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய மணி சேவிங் டிப்ஸு தான். அமௌண்ட்டு மட்டும்தான் வேரி ஆகும். ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு சேல்ரி இருக்கிறதுனால நான் என் குடும்பத்தில் எனக்கு எவ்வளோ சேல்ரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் அமௌண்ட்டை சேவ் பண்ணுறேன். ஆனால் டிப்ஸு மட்டும் சேமாக இருக்கும். நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் அந்த சேவிங்ஸில் எடுத்து வச்சு பாருங்கள். உங்களாலையும் அதிக பணம் சேவ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்திங்கன்னா சம்பள நாள். சம்பள நாளில் என் கையில் என் ஹஸ்பண்டு சம்பளம் கொடுத்த உடனே என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு 200 ரூபாவை எடுத்து பாப்பா கையில் கொடுத்து உண்டியலில் போட்டுருவேன். இது வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸு. உங்கள் சம்பளம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பணம் போட்டுக்கோங்க. தின சம்பளம்னா தின சம்பளத்தில் ஒரு 50 ரூபாய் எடுத்து போடுங்க. அல்லது வார சம்பளம்னா வார சம்பளத்தில் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் அது மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு முடியுதோ அந்த அமௌண்ட்டை கையில் சம்பளம் வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் போட்டுக்குங்க. ரெண்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா வார செலவு. வார செலவுனா வாரத்துக்கு நம்ம வந்து இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஒதுக்குவோம். காய்கறி, பழம் வாங்குறதுக்கு, நான்வெஜ் வாங்குறதுக்கெல்லாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வார செலவுக்கு 700 ரூபா நாங்கள் ஒதுக்குறது. இந்த 700 ரூபா வந்து நான் கொண்டு போய் மார்க்கெட்டில் வாங்கும் பொழுது எனக்கு வந்து 700 ரூபாவும் செலவாகாது. ஒரு ஒரு டைமில் 650 ரூபா, 680 ரூபா அந்த அளவுக்கு வரும். இது மாதிரி வந்து வரும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் இருக்குது இல்லைங்களா, 50 ரூபா, 20 ரூபா, இது மாதிரி சேஞ்சஸ் எல்லாமும் நான் ஒரு உண்டியலில் போட்டுக்கிட்டு வரேன். அது வந்து சேஞ்சஸ் மட்டும் வார செலவில் மீதி ஆகிறத போடுற உண்டியல். இது மாதிரி நீங்கள் வார செலவு செய்கிறீங்கன்னா அந்த செலவில் மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் நீங்கள் உண்டியலில் போடலாம். மூணாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா நாணயம், அதாவது வந்து காயின். நான் காயின்லாம் வந்து போன மாதத்துலேருந்து தான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்க உங்களுக்கு தெரியும். போன மாதத்துலேருந்து நான் 5 ரூபா 10 ரூபா காயினை தனியாக ஒரு டப்பாவில் போட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த 5 ரூபா 10 ரூபா காயின் வந்து சேவிங்ஸாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து எனக்கு ஒரு ஒரு டைமில் இங்கே பூனேயில் தண்ணி கேன் வராத டைமில் பக்கத்துலேயே வந்து கவர்மெண்ட்டு வாட்டர் ATM இருக்குது. அங்கே வந்து 5 ரூபா போட்டால் 5 லிட்டர் தண்ணி கிடைக்கும், 10 ரூபா போட்டால் 10 லிட்டர் தண்ணி கிடைக்கும். அது மாதிரி என் செலவுக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எனக்கு இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் 5 ரூபா 10 ரூபா வந்து செலவாகாது, எனக்கு அப்படியே சேவிங்ஸாக தான் இருக்குது. இது மாதிரியும் நான் சேவ் பண்ணுறேன். நீங்களும் வந்து தண்ணி வாங்குவீங்க, பால் வாங்குவீங்க, அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸை நீங்கள் வந்து 5 ரூபா 10 ரூபா 2 ரூபா இது மாதிரி வந்து தனித்தனியாக ஒரு டப்பாவில் காயினாக சேவ் பண்ணலாம். நாலாவது வந்து சீட்டு. நான் வந்து குலுக்கு சீட்டு போடுறேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட. மாதம் வந்து 2000 ரூபாய், 5 மாதம் 10,000 ரூபாய். போன மாதம் தான் எனக்கு விழுந்துச்சு, 10,000 ரூபாய் எனக்கு வந்திருக்கு. இந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணுறேன்னா அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதம் பாப்பாவுக்கு நான் ஃபீஸ் பே பண்ணணும் 20,000. இதில் வந்து 10,000 இருக்குது. ஆல்ரெடி வந்து ஒரு 10,000 நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். மாதம் மாதம் 5,000 வச்சு இந்த மாதம் பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டி முடிச்சிருவேன். இது மாதிரி வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா வந்து சீட்டு போடுறாங்கன்னா குலுக்கு சீட்டு அது மாதிரி, அல்லது நார்மலாக ஒரு 500 ரூபா போடுறாங்க, 1000 ரூபா போடுறாங்கன்னா நீங்கள் வந்து அது மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது நீங்களே ஒரு 5 பேர் வீட்டாண்ட இருக்கீங்கன்னா அந்த 5 பேரும் சேர்ந்து ஒரு 500 ரூபா 500 ரூபா மாதம் சேர்த்து 2500 ரூபா 5 மாதத்தில் நம்ம ஒரு குலுக்கு சீட்டு மாதிரி போடலாம்ப்பான்னு சொல்லி ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணி கூட சேவ் பண்ணலாம். நான் வந்து இது மாதிரி தான் என் ஃப்ரெண்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு மாதமான 2000 ரூபா 5 மாதத்துக்கு 10,000 ரூபா வரா மாதிரி குலுக்கு சீட்டு போட்டிருக்கேன். இந்த மணி சேவிங் டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அஞ்சாவது வந்து மளிகை சாமான். நம்ம வீடுகளில் மளிகை சாமான் மாதமானா வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக வாங்குவோம். ஒரு வீட்டுக்கு வந்து 2000 ரூபாய் தேவைப்படும், ஒரு வீட்டுக்கு 4000 ரூபாய் தேவைப்படும், 5000 ரூபாய் தேவைப்படும், அது மாதிரியெல்லாம் தேவைப்படும். ஆனால் வந்து நம்ம இது மாதிரி அமௌண்ட்டை ஒதுக்கும் பொழுது அந்த அமௌண்ட்டில் நம்ம கிராசரி வாங்கிக்கிட்டு வர்றோம்னா மீதி ஆகிற 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா அது மாதிரி அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். ஏன்னா அந்த அமௌண்ட்டை நம்ம பர்ஸ்லேயே வச்சுருந்தோம்னா எங்கன்னா கொண்டு போனோம்னா நம்ம காலி பண்ணிவிடுவோம், செலவாயிடும். அது எப்படி செலவாச்சுன்னே தெரியாது. இதுவே வந்து நீங்கள் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே எவ்வளோ அமௌண்ட்டு மீதி ஆயிருக்கு, 200 ரூபாவா 100 ரூபாவா, அந்த அமௌண்ட்டை கிராசரி பில்லோட ஒரு கவரில் போட்டு வைக்கும் பொழுது அது ஒரு சேவிங்ஸாக மாறும். நான் இப்படி தான் மாதமான கிராசரி வாங்கிட்டு மீதி ஆகிற அமௌண்ட்டையும் அந்த மாதத்தோட பில்லையும் ஒரு கவரில் போட்டு வைக்கிறேன். அதனால் எனக்கு பணமும் சேவ் ஆகுது. நீங்களும் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆறாவது டிப்ஸு ஒரு வார பணம். ஒரு வார பணத்தை நான் சேவிங்ஸாக எடுத்து வைப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டு சேலரி கொடுத்த உடனே அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு பார்ப்பேன். அந்த மாதத்தில் 4 வாரம்னா நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அப்போது இது மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது 4 வார பணம் செலவாயிடும், 5வது வார பணம் சேவிங்ஸாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு வாரத்துக்கு 700 ரூபான்னா 4 வாரத்துக்கு எனக்கு 2800 ரூபா தான் ஆகும். 5 வாரத்துக்கு பணம் நான் 3500 ரூபாய் எடுத்து வச்சுட்டு 4 வாரத்துக்கான பணம் 2800 ரூபாய் செலவு பண்ணிவிடுவேன். இதில் வந்து 700 ரூபாய் எனக்கு சேவிங்ஸாக வரும். இது மாதிரி தான் நான் வந்து 4 வார பணம் செலவு பண்ணி 5வது வார பணம் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் நான் 700 ரூபாய் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் உங்கள் சேலரியில் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வைங்க. நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது எக்ஸ்ட்ரா ஒரு வார பணம் உங்களுக்கு சேவிங்ஸாக மாறும். ஏழாவது டிப்ஸு SSA செல்வ மகள் சேமிப்பு திட்டம். நான் வந்து மாதமான ஒரு 1500 ரூபாய் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் போடுறேன். இதுவே உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை இருந்துச்சுன்னா PPF open பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி மாதமானா பணம் போட்டுக்கிட்டே வரலாம். நான் இது மாதிரி வந்து வீடியோ போட்டு போட்டு என் ஃப்ரெண்டே நேற்று தான் போய் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அவங்க பொண்ணுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு வந்திருக்காங்க. என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம போடுற சின்ன அமௌண்ட்டு நம்ம வந்து சேவிங்ஸாக மாறிக்கிட்டே இருக்கோம் நம்ம குழந்தையுடைய ஃப்யூச்சருக்கு. அவங்களும் என்கிட்ட ஷேர் பண்ணப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் ஓப்பன் பண்ணிட்டீங்க நான் சொல்லி சொல்லி அப்படின்னு சொல்லி, ஆமாம்மா ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது மாதிரி வந்து நம்ம வீட்டில் பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் வந்து கடன்றது பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கடன் இருக்குதே, கடன் முடிச்சிட்ட பிறகு சேவ் பண்ணலாம் சேவ் பண்ணலான்னு அப்படியே போயிருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வருஷம்தான் போகுமே தவிர கடன் தீர்ந்த பாடாக இருக்காது. இதுவே வந்து கடன் இருந்தாலும் ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக பண்ணுங்களாம். கடன் முடிஞ்ச பிறகு பார்க்கும் பொழுது அந்த சின்ன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக மாறி இருக்கும். பரவாயில்லையே, நம்ம கடன் இருக்கும் பொழுதும் சின்ன சின்னதாக சேவ் பண்ணியிருந்தோம், இப்போ கடன் முடித்து பார்த்தா நம்ம கையில் பணம் இருக்குதே இவ்வளோ அமௌண்ட்டுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுறது தான். கடன் இருக்கும் பொழுதே நான் சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணேன். இப்போ கடன் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா என்னால் பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியுது. இது மாதிரி வந்து நீங்களும் போஸ்ட் ஆஃபீஸில் சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக போட்டு வைங்க. எட்டாவது டிப்ஸு சேவிங்ஸு அக்கௌண்ட்டு. நான் போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு வச்சுருக்கேன். அதே நேரத்தில் டிஎம்பி பேங்க்லேயும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு வச்சுருக்கேன். நான் போஸ்ட் ஆஃபீஸில் தான் மாதமானா வந்து ஒரு 500 ரூபாய் எமர்ஜென்சி கேஷாக போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். போன மாதம்தான் ஒரு 1500 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 2000 ரூபாவாக நான் சேவ் பண்ணிக்கிட்டு வரேன். ஏன்னா எனக்கு ஃபோன் ஒரு இஎம்ஐ போய்கிட்டு இருந்துச்சு. அந்த இஎம்ஐ கம்ப்ளீட் ஆனதுனால அதுக்கு கட்ட வேண்டிய 1500 ரூபாவை நான் அப்படியே எடுத்து இந்த சேவிங்ஸில் எமர்ஜென்சி கேஷோடு ஆட் பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் எமர்ஜென்சி கேஷ் சேவ் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு 100 ரூபா கூட போடுங்க. அந்த 100 ரூபா வந்து ஒரு 5 மாதம் போட்டால் 500 ரூபா. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருது, அந்த 500 ரூபாய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது கடன் உங்களுக்கு முடியுது அல்லது வந்து நீங்கள் தண்டல் கட்டுறீங்கன்னா அது மாதிரி தண்டல் கட்டும் பொழுது உங்களுக்கு அந்த தண்டல் முடியுதுன்னா அந்த அமௌண்ட்டை அப்படியே விடாதீங்க. அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எமர்ஜென்சி கேஷை ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து அதிக பணத்தை சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா லோ இன்கம் வாங்குறவங்களாலையும் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்கிறோம். நம்ம ட்ரை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அடுத்த வாட்டி நம்ம ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஒன்பதாவது டிப்ஸு ஆர்டி. நான் வந்து டிஎம்பி பேங்க்கில் 10,000 ரூபாய் ஆர்டி போடுறேன். இந்த 10,000 ரூபாய் போட்ட ஸ்டோரியை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து 2 பேருக்கு 5,000 ரூபாய் 5,000 ரூபாய் மாதம் கடன் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த 2 பேருக்கும் நான் கொடுத்து முடித்த பிறகு 10,000 ரூபாய் எனக்கு மீதியாச்சு. அந்த 10,000 ரூபாய் அப்படியே விட்டால் செலவாயிடும்ன்ட்டு அப்படியே ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணது தான். இந்த 2 வருஷமாக நான் ஆர்டி கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு கடன் முடியுதுன்னா அந்த கடனை நீங்கள் ஒரு ஆர்டியாக போட்டுடலாம். ஏன்னா மாதம் மாதம் தான் கடனுக்கு நம்ம வட்டி கட்டுவோம் அல்லது வந்து இஎம்ஐ கட்டுவோம். இது மாதிரி வந்து கட்டும் பொழுது அந்த அமௌண்ட்டு வந்து நம்ம அப்படியே விடாமல் அடுத்த மாதமே நம்ம அதை சேவிங்ஸாக மாற்றிட்டா நம்மளால் கண்டிப்பாக அதிக பணம் சேவ் பண்ண முடியும். நான் 10,000 ரூபான்றது என் சேலரிக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து கம்மியாக சேலரி இருக்கலாம், உங்களுக்கு மாதம் 500 ரூபா மீதி ஆகலாம், அல்லது வந்து 2,000 ரூபா 1,000 ரூபா கூட மீதி ஆகலாம், அல்லது கடனுக்கு கட்ட வேண்டிய ஒரு இஎம்ஐ கூட உங்களுக்கு மீதி ஆகலாம். அது மாதிரி மீதி ஆகும் பொழுது அந்த அமௌண்ட்டை அப்படியே விடாதீங்க. நெக்ஸ்ட் மந்த்தே அதை ஒரு ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் பணத்தை சேவ் பண்ண முடியும். ஒரு ஹோம் மேக்கராக நான் இந்த 9 மணி சேவிங் டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டை நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களால் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். வீட்டில் இருக்குமேன்னு சொல்லி நம்ம இல்லாமல் வீட்டு செலவில் நம்ம இது மாதிரி சின்ன சின்னதாக சேவ் பண்ணும் பொழுது ஃப்யூச்சருக்கு அல்லது எமர்ஜென்சிக்கு அந்த பணம் யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.